இருபத்தி நாலு வருடங்களுக்கு மேல் திரையுலகில் இருப்பவர் இயக்குனர் வி இஸட் துரை. இவரின் இயற்பெயர் பீர் முகைதீன். இவர் தயாரிப்பாளர் இப்ராஹிம் ராவுத்தரின் உறவினர் ஆவார். mugavari படத்தின் மூலம் முத்திரை பதித்தார். அஜித்தின் முக்கிய படங்களில் என்றும் mugavari திரைப்படம் நினைவில் இருக்கும். இப்படத்தில் music director V M C ஹனிபாவிடம் கதை சொல்பவராக வி இஸட் துரை ஒரு கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். இருபத்தி நாலு வருடங்களில் ஒன்பது படங்களை இயக்கியிருக்கும் வி இஸட் துரையின் படங்களில் காதல் சடுகுடு, தொட்டி ஜெயா, நேபாளி, ஆறு, இருட்டு போன்ற படங்கள் குறிப்பிடத்தக்கவை. இவரின் படங்களில் பெரிய நடிகர்கள் நடித்திருந்தாலும் அவை அனைத்துமே சுமாரான வரவேற்பை பெற்றிருக்கின்றன. குறிப்பாக இவர் இயக்கிய ஆறு மெழுகுவர்த்தி படத்தில் சாம் உசுரை கொடுத்து நடித்திருப்பார். படமும் நன்றாக இருக்கும். இவரின் பெரும்பாலான படங்கள் எல்லாமே நன்றாகவே இருக்கும். ஆனால் படம் எந்த ஒரு படமும் பெரிய அளவில் வெற்றியை ருசித்திருக்காது. இவர் பிரம்மாண்டமாக தயாரித்து இயக்கிய படம் பரத் நடிப்பில் வந்த நேபாளி. இப்படம் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை. இவர் சமீபத்தில் இயக்கிய தலைநகரம் டூ சரியாக போகவில்லை. இரண்டாயிரத்தி பதினெட்டில் இயக்கிய இருட்டு திரைப்படம் ஜின் பேய்கள் இருக்கிறதா இல்லையா என்பது பற்றி விளக்கமாக சொன்ன த்ரில்லர் படமாகும். இவர் இயக்குநராக ஆவதற்கு முன்பு சன்லேண்ட் என்ற அவர் மைத்துனரின் கம்பெனியில் நிர்வாக இயக்குநராக பணியாற்றினார். தற்போதும் துரை தனது மனைவியுடன் இணைந்து ஒரு கம்பெனியை தொடங்கி விளம்பர படங்களை இயக்கி வருகிறார்.